வணக்கம், என் பேர் ரமேஷ். நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது innovation யூடியூப் சேனல். இப்போ தான் நம்ம சேனலுக்கு முதல் தடவை வர்றீங்கன்னா கீழே இருக்கிற red colour subscribe button, bell icon எல்லாம் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம 38 சைஸில் குர்த்தி கட்டிங் பண்ண போகிறோம். இது வந்து செஸ்ட்டு 38, பஸ்ட்டு வந்து 37 தான் இருக்குது. அதனால் சேஃப் எடுக்க தேவையில்லை. அப்படியே நம்ம நார்மலாக எடுக்கிற மாதிரி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு பாட்டத்தில் வந்து 3/4 இன்ச்சுக்கு 2 லைன் போட்டுக்கோங்க. அது வந்து லைனிங் ஃபோல்ட் பண்ணுறதுக்காக. குர்த்தியோட ஹைட் வந்து 38. இந்த ஸ்டிச்சிங் அலவன்ஸு ஃபோல்டிங் எல்லாம் சேர்த்து நம்ம வந்து லைனிங்கை 38 வச்சுக்குவோம். ஹைட் நம்ம 38 மார்க் பண்ணிட்டோம் அப்படின்னா மெயின் கிளாத்தை வந்து நம்ம 1.5 இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சு வெட்டணும் அப்படின்னா கரெக்டாக வந்துடும். ஃபஸ்ட்டு ஷோல்டர் லைனில் ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போட்டுக்கோங்க. பேக்கில் வந்து நெக் வித்து 3.5, ஷோல்டர் வித்து வந்து 3.75 இன்ச்சு வச்சு நான் மார்க் பண்ணிக்கிறேன். ஷோல்டர் லைன்லேருந்து செஸ்ட் லைன் வந்து 7.5 இன்ச்சு, வேஸ்ட் லைன் வந்து 15 இன்ச்சு, 14.5 கூட வச்சுக்கலாம். 7.5, 14.5, 21.5 அந்த மாதிரி ஹிப் லைன் வந்து 21.5 வச்சுக்கோங்க. இந்த 3 லைனையும் நம்ம ஸ்ட்ரைட்டாக கோடு போட்டுக்குவோம். இந்த எல் ஸ்கேலை கரெக்டாக வச்சு போட்டிங்க அப்படின்னா கோடு வந்து நேராக வரும். எல் ஸ்கேல் மெயினாக யூஸ் பண்ணுற காரணம் வந்து லைன் ஸ்ட்ரைட்டாக வரணுங்கிறதுக்காக தான். இப்போ 3 லைனும் வரைஞ்சாச்சு. இப்போ செஸ்ட் வந்து 38, 4ல் ஒரு பங்கு 9.5 இன்ச்சு வரும். 9.5 இன்ச்சு, அரை இன்ச்சு is allowance சேர்த்தோம்னா 10 இன்ச்சு. வெயிஸ்ட் வந்து 34.5, 4ல் ஒரு பங்கு 8.5 இன்ச்சு வரும். டாட்டோட சேர்த்து இதுக்கு வந்து 9.5 இன்ச்சு நம்ம வச்சுக்கலாம். ஹிப் லைன் வந்து 44, 4ல் ஒரு பங்கு 11, 11.5 வச்சுக்கலாம்.
சைடில் வந்து 1 இன்ச் விட்டுக்குவோம். ஹிப் லைனில் வந்து 1.25 வச்சுக்குவோம். செஸ்ட் லைனும் 1.5 இன்ச் வச்சுக்குவோம். இப்போ இதை விட 1 இன்ச்லேருந்து 1.5 இன்ச் வரைக்கும் நம்ம பாட்டம் வந்து கிராஸ் எடுத்துக்கலாம். நான் 1.5 இன்ச்சு எடுத்திருக்கேன். இதை ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போட்டுக்குவோம். அதுக்கடுத்து ஹிப் கர்வ் ஸ்கேல் எடுத்து வேஸ்ட் லைன்லேருந்து ஹிப் லைனுக்கு இந்த கர்வ் வரைஞ்சிக்கோங்க. இது வந்து செஸ்ட்டை விட பஸ்ட்டு வந்து 1 இன்ச் கம்மியாக தான் இருக்குது. அதனால் நான் வந்து இப்படியே கோடு போட்டுக்கிறேன். சப்போஸ் கூட இருந்துச்சு அப்படின்னா இந்த செஸ்ட் லைனில் வந்து சென்டராக ஒரு மார்க் போட்டு இப்போ அரை இன்ச்சு 1 இன்ச்சு வித்தியாசம் இருக்குது அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம இந்த பக்கம் வந்து சேஃப் எடுத்துக்கலாம். அதை நான் எப்படி எடுக்கிறேன்னு சும்மா இதில் மார்க் பண்ணி காட்டுறேன். கரெக்டாக அந்த மாதிரி செஸ்ட் லைனில் ஒரு கோடு போட்டுக்கோங்க. போட்டுட்டு இந்த இடத்துல லைட்டாக பெண்டு மாதிரி கொடுத்துக்கலாம். அப்போ நமக்கு வந்து செஸ்ட்டுக்கு வந்து லூஸ் கிடச்சிக்கிறோம். இப்போ நமக்கு இந்த இதுக்கு தேவையில்லை, நான் எப்படி எடுக்கணுங்கிறக்காக சொல்கிறேன். இப்போ ஷோல்டர்லேருந்து ஸ்ட்ரைட்டாக ஒரு லைன் போட்டுக்குவோம். இது வந்து பேக் ஆம்ஹோல் நம்ம வரைய போகிறோம். பேக் ஷோல்டர் வந்து ஒரு அரை இன்ச்சு நம்ம கிராஸ் எடுத்துக்கலாம். ஃப்ரண்ட் ஷோல்டருக்கு இன்னொரு அரை இன்ச் சேர்த்து நம்ம கிராஸ் எடுத்துக்கலாம். கிராஸ் எடுத்துட்டு அரை இன்ச்சு வந்து ஷோல்டர் நம்ம உள்ளே தள்ளி வச்சுக்கலாம். வச்சுட்டு இந்த பொசிஷனில் நம்ம வச்சு ஆம்ஹோல் ரவுண்டு வரைஞ்சிக்கலாம். இப்போ நம்ம ஃப்ரண்ட்டை வந்து இன்னொரு அரை இன்ச்சு ஹைட்டு குறைச்சிருக்கிறனால இந்த ஆம்ஹோல் ரவுண்டு எடுக்கும்போது நமக்கு வந்து ஆம்ஹோல் ஈக்குவலாகவே வந்துடும். பேக்கோட ஆம்ஹோலும் ஃப்ரண்டோட ஆம்ஹோலும் ஈக்குவலாக வந்துடும். நெக்கு வந்து பேக்கில் நம்ம 3.5 இன்ச்சு வச்சுருக்கோம். ஃப்ரண்ட்டில் வந்து அந்த அரை இன்ச்சு உள்ளே தள்ளி இருக்கனால அரை இன்ச்சு இங்கே கம்மியாக வரும். இது வெட்டும்போது மட்டும் கொஞ்சம் கவனமாக வெட்டுங்க, மாற்றி வெட்டிடாதீங்க. மார்க் மட்டும் போட்டுட்டு ஃபஸ்ட்டு ரெண்டு சேர்த்து கட் பண்ணும்போது டோட்டலாக அவுட்லைனில், அதாவது பேக் பீஸை மட்டும்தான் நம்ம ஃபஸ்ட்டு கட் பண்ணணும். நெக் வந்து ஒரு 6.5 இன்ச்சு நான் இறக்கியிருக்கேன். ஸ்டிச்சிங் அலவன்ஸோடு சேர்த்து ஃபினிஷிங் வந்து நமக்கு 6.25 போல் வரும். உங்களுக்கு தேவையான அளவு நெக் எடுத்துக்கோங்க. இது நான் ரவுண்ட் நெக் தான் வரைகிறேன். நீங்கள் என்ன டிசைன் வேணுமோ போட்டுக்கோங்க.
இது ஃப்ரண்ட்டில் வந்து ஒரு பேட்ச் ஒர்க் வரனால ரவுண்ட் நெக் போட்டிருக்கேன். இந்த ஆங்கிள்லேருந்து இந்த கிராஸ் வந்து கரெக்டாக நீங்கள் ஒரு 3/4 இன்ச்சு போல் வெட்டி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி வெட்டும்போது நமக்கு சைடு தொங்காமல் இருக்கும். இப்போ நம்ம இதை நீட்டாக அப்படியே கட் பண்ணி எடுத்துக்குவோம். ப்ளவுஸுக்கு வந்து ஆன்லைன் கிளாஸ் போயிட்டுருக்கு. ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். ஆம் ஹோலில் சுருக்க விழுகிறது, நெக்கு ட்ராப் ஆகிறது, இதுக்கு தகுந்த மாதிரி எல்லா டீட்டெயிலும் நம்ம ஆன்லைன் கிளாஸில் சொல்கிறோம். விருப்பம் இருக்கிறவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது, அதில் காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. சுடிதாருக்குமே கிளாஸ் இருக்குது. இப்போ நம்ம பேக் பீஸ் மட்டும்தான் பார்த்து நீங்கள் கட் பண்ணணும், ஃப்ரண்ட்டை வெட்டிடக்கூடாது. ஏன்னா நம்ம ரெண்டையுமே சேர்த்து வச்சுருக்கோம். அதனால் பேக் அளவில் கரெக்டாக நீங்கள் ஃபஸ்ட்டு கட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமேட்டு ஃப்ரண்ட்டு தனியாக நம்ம கட் பண்ணிக்கலாம். அடிக்கடி நீங்கள் ப்ளவுஸில் சுடிதாரில் சந்திக்கிற பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே ஆன்லைன் கிளாஸில் வந்து தெளிவான விளக்கத்தோட கிளாஸ் நடக்குது. அதை கற்றுக்கிட்டு உங்களோட தொழிலை மேலும் இம்ப்ரூவ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ ஃப்ரண்ட் வந்து தனியாக நம்ம வெட்டிக்கலாம். பேக்கோட சேர்த்து வெட்டிடுறாங்க, ஃப்ரண்ட் வந்து தனியாக வெட்டிக்கோங்க. இப்போ ஃப்ரண்டோட ஆம் ஹோலையும் தனியாக வெட்டிட்டு சைடு மார்க் பண்ணிக்குவோம். சைடு மார்க் பண்ணிவிட்டு ஸ்லிட்டுக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ ஷோல்டர் அகலம் பேக் நெக்கோட அகலத்தில் இருக்கிற மாதிரி கரெக்டாக பார்த்துக்கோங்க. ஏன்னா ஷோல்டரோட டிஃப்ரெண்ட் வந்துருச்சு அப்படின்னா நம்ம ஷோல்டர் ஜாயின் பண்ணும்போது ஏற்றறக்கமாக வந்துடும். இப்போ அதுக்கு தகுந்த மாதிரி மேலே வந்து 3.5 இன்ச்சு இருக்குது, கீழே வந்து 3 இன்ச்சு போல் வச்சு லைட்டாக கிராஸாக அந்த நெக்கை எடுத்துக்கோங்க. அப்போ தான் இந்த பேக் நெக் வந்து உங்களுக்கு நீட்டாக வரும். பேக்குக்கு தேவையான அகலமும் கிடைக்கும், ஃப்ரண்ட் வந்து இழுக்காமலும் இருக்கும். பேக் நெக் மார்க் பண்ணியாச்சு. இப்போ பேக் நெக்கை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
பேக்கில் வந்து டாட்டுக்கு நம்ம மார்க் பண்ணிக்குவோம். மேலே வந்து நான் ஒரு 10.5 இன்ச்சு இறக்கியிருக்கேன். ஃபோல்டிங்லேருந்து ஒரு 4 இன்ச்சு அதில் ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். டாட்டோட ஹைட் வந்து நான் ஒரு 8.5 இன்ச்சுலேருந்து 9 இன்ச்சு வரைக்கும் வச்சுக்கலாம். வச்சுட்டு கீழே அதே மாதிரி 4 இன்ச்சு இருக்கிற மாதிரி மார்க் பண்ணிட்டு டாட்டுக்கு 2 மார்க்கும் குறிச்சிக்கிறேன். அடுத்தது ஃப்ரண்ட்டில் இருக்கிற மாதிரி பேக்லேயுமே சைடு மார்க் நம்ம போட்டுக்குவோம். மார்க்கிங் வில்லையும் போடலாம், இல்லை நம்ம அப்படியே நம்ம ட்ரேஸும் எடுத்துக்கலாம். இப்போ ஸ்லிட்டுக்கு இங்கே மார்க் பண்ணிவிட்டு எவ்வளோ கேப் கொடுத்துருக்கோமோ அதே அளவு கேப்பு கீழேயும் நம்ம மார்க் பண்ணிக்குவோம். அப்போ நம்ம சைடு ஜாயின் பண்ணும்போது அளவு எடுக்க தேவையில்லை, அப்படியே நம்ம பண்ணிக்கலாம். அதுக்காக தான் இப்படி மார்க் பண்ணுறேன். இப்போ நம்ம திரும்பவும் அந்த பெண்டு ஸ்கேலை வச்சு கரெக்டாக அந்த மார்க்கை கிளியராக போட்டுக்கலாம். இப்போ நம்ம ஸ்லீவ் கட் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு ஃபோல்டிங்க்கு ஒரு 3/4 இன்ச் அளவுக்கு ஒரு கோடு போட்டுக்குவோம். ஸ்லீவோட லென்த்து வந்து 6.5 இன்ச்சு. அந்த 6.5 இன்ச்சை மார்க் பண்ணிட்டு மேலே வந்து ஸ்டிச்சிங் அலவன்ஸ் போட்டுக்குவோம். இங்கே ஒரு 4 இன்ச்சு அளவுக்கு கீழே இறக்கிக்கலாம். நான் வந்து 3.75 அந்த ரேஞ்சில் இறக்கிக்கிறேன். இந்த அளவுக்கு நீங்கள் ஆம்ஹோல் அளவு இறக்கிக்கோங்க. ஆம்ஹோல் அளவு வந்து 8.5 இன்ச்சு போட்டிருக்கேன். அதுக்கு ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போட்டுக்கோங்க. ஸ்லீவ் லூஸ் வந்து 6.5 இன்ச்சு, சைடில் 1.5 இன்ச்சு விட்டுக்கோங்க. சைடில் வந்து 1.5 இன்ச்சுக்கு 2 லைன் போட்டுக்குவோம். போட்டுட்டு இப்போ அந்த ஆம்ஹோல் கோடு வந்து ஃபஸ்ட்டு ஸ்ட்ரைட்டாக நம்ம போட்டுக்குவோம்.
ஸ்ட்ரெயிட்டாக ஒரு லைனை வரைஞ்சிட்டு சென்ட்ரு மார்க்கோட அரை இன்ச்சு மேலே ஏறி இருக்கணும். அந்த மாதிரி நம்ம ஆம்ஹோல் ரவுண்டு வரைஞ்சிக்குவோம். ஆம்ஹோல் ரவுண்டு வரையும் போது மேலே வந்து கிட்டத்தட்ட ஒரு இன்ச்சு 1.5 இன்ச்சு வரைக்கும் ஸ்ட்ரைட்டாக வந்து திரும்புகிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு ஷோல்ட்ரு வந்து தூக்காமல் இருக்கும். இந்த ஷேஃபில் நீங்கள் போட்டிங்க அப்படின்னா எங்கேயும் சுருக்கம் வராது, நீட்டாக இருக்கும். ஃப்ரண்ட் வந்து ஒரு 1/4 இன்ச்சு சென்ட்ரு மார்க்கோட இறக்கியிருக்கணும். அந்த அளவுக்கு நீங்கள் ஆம்ஹோல் ரவுண்டை அப்படியே உல்ட்டாவாக வரைஞ்சிக்கோங்க. அவ்வளோதான். ஃபஸ்ட்டு நம்ம பேக் லைனில் கட் பண்ணி எடுத்துக்குவோம். ஃபோல்டிங்க்கு கொஞ்சம் கீழே எக்ஸ்ட்ரா வர மாதிரி வச்சுட்டு அப்படியே கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு சைடு மார்க்கையும் சென்டர் மார்க்கையும் ஃபஸ்ட்டு பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம சிங்கிளாக எடுத்து விட்டுட்டு ஃப்ரண்ட் கவரை கட் பண்ணிக்கலாம். ப்ளவுஸுக்கான ஆன்லைன் கிளாஸ் வந்து சனிக்கிழமை ஸ்டார்ட் ஆகுது. ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் கான்டாக்ட் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. அந்த கிளாஸில் வந்து ஷோல்ட்ரு ஜாயிண்ட் ஆகிறது, ஜாயின் பண்ணுறது, சுருக்கம் இல்லாமல் ஆம்ஹோல் தைக்கிறது, நெக்கு ட்ராப் ஆகாமல் தைக்கிறது, ஃப்ரண்ட்டில் வந்து ஷோல்ட்ரு இறங்குறது, இந்த எல்லா கம்ப்ளைண்ட்டுக்குமே தெளிவான விளக்கம் இருக்கும். ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் கான்டாக்ட் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. கரெக்டாக இந்த மாதிரி ரெண்டு பீஸையும் ஃபோல்டு பண்ணிவிட்டு லைனிங் வந்து கரெக்டாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு கீழே மட்டும் நான் 1.5 இன்ச்சு 2 இன்ச்சு போல் எக்ஸ்ட்ரா வச்சுட்டு சைடு வந்து கரெக்டாக நான் கட் பண்ணிடுறேன். கட் பண்ணிவிட்டு ஆம்ஹோல் வரைக்கும் கட் பண்ணிட்டு நெக்கு மட்டும் கட் பண்ணாதீங்க. நெக்கு வந்து நீங்கள் லைனிங்கை பேட்ச் பண்ணிட்டு கட் பண்ணீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு அது நீட்டாக வரும். அதனால் சைடு மட்டும் நான் கட் பண்ணிக்கிறேன் கரெக்டாக. இந்த மாதிரி ஒன் சைடாக போட்டு எடுத்தீங்க அப்படின்னா சைடில் வந்து ஸ்லீவ் எடுக்கிறதுக்கு உங்களுக்கு வசதியாக இருக்கும். ஃப்ரண்ட்டில் ஏதாவது டிசைன் இருந்தால் மட்டும் அதை சென்டராக எடுத்துக்கோங்க, மற்றபடி நீங்கள் ஒன் சைடாக எடுத்துக்கலாம். கரெக்டாக அந்த ஃபோல்டிங் வந்து ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி வச்சுட்டு பேக் அளவில் ரெண்டு பீஸையும் கட் பண்ணிடுங்க. எப்போவுமே ரெண்டு பீஸையும் ஒரே இதாக போட்டு கட் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு ஹைட் வந்து டிஃப்ரெண்ட் இல்லாமல் வரும்.
பேக் ஃப்ரண்ட் கட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம ஸ்லீவை வந்து கட் பண்ணி எடுத்துக்குவோம். ஸ்லீவ் முடிஞ்ச வரைக்கும் ஸ்ட்ரெயிட் பீஸ் கிடச்சிச்சின்னா ஸ்ட்ரெயிட்லேயே போட்டுக்கோங்க. வேறு வழியே இல்லை அப்படின்னா மட்டும்தான் நீங்கள் குறுக்க பீஸ் போடணும். இது நான் ஸ்ட்ரெயிட்லேயே எடுத்துக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோவோட உங்களை நான் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.